வணக்கம் நண்பர்களே. நம்ம இது வரைக்கும் வந்து என்னென்ன பிட்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத பற்றி படிச்சிட்டோம். இப்போ பிட்ஸ் வந்து இ பப்ளிஷிங் அப்படின்னா என்ன? வெப்சைட்டில் C P P portal, central public procurement portal இருக்குது. அந்த போர்ட்டல் நீங்கள் கொடுக்குற டெண்டர் டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணணும். அது லிமிடெட் டெண்டராக இருந்தாலும் சரி, சிங்கிள் டெண்டராக இருந்தாலும் சரி, இல்லை advertise tender, that is open டெண்டராக இருந்தாலும் சரி, அது எல்லாமே இதில் போடணுங்கிறது ரூலு. இது வந்து மினிஸ்ட்ரி, டிபார்ட்மெண்ட்டு, அட்டாச்சு ஆஃபீஸ் யாராக இருந்தாலும் சரி, பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கொட்டேஷன் வாங்குற கொடுக்குறீங்கன்னா, கால் பண்ணுறீங்கன்னா அதை வந்து உங்கள் மினிஸ்ட்ரியினுடைய வெப்சைட்லேயும் போடணும், சென்ட்ரல் பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் போர்ட்டல்லையும் அதை அப்லோட் பண்ணணும். ஏன்னா எல்லாரும் தெரியறதுக்காக. நீங்கள் லிமிடெட் டெண்டர்னு ஒரு பத்து பேர் தான் கூப்பிட்டுருப்பீங்க, ஆனால் மற்ற பார்ட்டிகளுக்கும் அது தெரியணும். ஸோ that அவங்க நாளைக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ண வரலாம் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில், நானும் இதை சப்ளை பண்ணுறேன், என்ன ரெஜிஸ்டர் பண்ண, ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். ஸோ உங்கள் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்து வரையில் நீங்கள் அவங்களையும் கூப்பிடலாம் அதுக்காக. ஸோ ஓப்பன் டெண்டர் வரும்போது இந்த மாதிரிலாம் இருக்குன்னு தெரியும் போது you give wide public level playing, எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறீங்க. அதனால் அதுக்காக தான் இந்த இ பப்ளிஷிங் சிஸ்டம் வந்தது. சரி, இப்போது எதை வந்து அப்படி பண்ண வேண்டாம், கான்ஃபிடன்ஷியல் ரகசியம், சீக்ரெட் விஷயம், அதாவது தேசிய பாதுகாப்பு மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் வந்து இப்படி பப்ளிஷ் பண்ண வேண்டியதில்லை. இப்போ எதுவும் பண்ண, ஏன்னா அதெல்லாம் ரகசியமாக தான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி எக்ஸாம் பண்ண முடிவெடுக்க வேண்டியது, அப்ரூவ் பண்ணுறது செக்ரட்டரி ஆஃப் the department, செயலாளர் தான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஃபைனான்சியல் அட்வைசர் கன்கரன்ஸ் வாங்கணும். ஏன்னா ஃபைனான்சியல் அட்வைசருக்கு பவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் பவர் உண்டு. அதை நம்ம வந்து டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்சியல் பவரை பற்றி படிக்கையில் அதை பற்றி பேசணும். ஸோ இவங்க பண்ண பிறகு அந்த மாதிரி அதாவது போர்ட்டலில் இ பப்ளிஷ் பண்ணாமல் வச்சுக்கலாம்ங்கிறது ரூல். அது வந்து அந்த மாதிரி தேச பாதுகாப்பு மாதிரி ரொம்ப முக்கியமான அது மாதிரி காரணங்கள். அது ஒரு காரணம் மட்டும் இல்லை, அது மாதிரி காரணம். சரி, அதே மாதிரி பப்ளிக் செக்டர் எடுத்தால் அந்த இதில் உள்ள ஹெட்டு, சேர்மன், மேனேஜிங் டைரக்டரோ, அதே மாதிரி ஃபைனான்சியல் இருக்கட்டும், ரெண்டு பேரும் அதை அப்ரூவ் பண்ண பிறகு அதை வந்து இது போர்ட்டலில் போடாமல் இருக்கலாம், இ பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிற எல்லாம் இ பப்ளிஷ் பண்ணாமல் என்னென்ன டெண்டர் விட்டீங்களோ அதை எல்லாமே குவார்டர்லி ஸ்டேட்மெண்ட் ஒரு ஒரு மூணு மாதத்துக்கும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சருக்கு ரிப்போர்ட்டை அனுப்பணும். ஏன் நீங்கள் அதில் ரீசன் எழுதிருப்பீங்க, இந்த ரிப்போர்ட் அவங்க பார்த்துட்டு ஓ இதனால தான் பண்ணலையான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படின்னா என்ன, நம்ம செய்கிற டிபார்ட்மெண்ட் வாங்குறத சப்ளையர் யாராக இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு அவங்க அவங்க புது சப்ளையராக இருந்தால் இந்த ஐட்டம் நானும் சப்ளை பண்ணேன், அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் வந்து டிபார்ட்மெண்ட் அதுக்காக. ஸோ இது எல்லாமே ஜெம் இல்லாததுக்கு நம்ம பண்ணுறோம். ஜெம் இருக்குது, ஜெம் பார்த்துக்கிறதெல்லாம் வந்து. சரி, இது எந்த மாதிரி கேஸுக்கு பொருந்தும்னா, பொருந்தாத எதுங்கிறது வந்து டைரக்ட் பர்ச்சேஸ், அது நீங்கள் கொட்டேஷன் வாங்குறது இல்லை ஐம்பதாயிரம் வரைக்கும். L P C, local purchase committee recommendation அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்குறது நீங்கள் கொட்டே ஃபார்மல் கொட்டேஷன் வாங்குறது இல்லை. ஸோ அதுகெல்லாம் அப்லோட் அந்த மாதிரி சிபிபி போர்ட்டல்லே உங்கள் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்லேயே போட வேண்டியதில்லை. மற்ற எல்லா டெண்டருக்கும், அது லிமிட்டட் டெண்டராக இருந்தாலும் சரி, ஓப்பன் டெண்டராக இருந்தாலும் சரி, இ டெண்டராக இருந்தாலும் சரி, எல்லா tender enquiry, request for proposal R F P, request for expression of interest, notice for pre qualification registration or any other notice inviting bids, uh, proposals in any form, whether they are advertised or issued to limited number or to a single party. அப்போ சிங்கிள் இது எதா இருந்தாலும் நீங்கள் வந்து வெப்சைட்டில் போட்டாகணும் அப்படிங்கிறது. இது எதுக்காகனா வெளிப்படைத்தன்மை வேணும். அடுத்து விடுபட்டவங்க அவங்க எங்களுக்கு நாங்களும் பண்ணுறோம்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாங்கிறக்காக. ரெஜிஸ்டர் பண்ணுற ப்ராசஸ் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதுபடி செஞ்சுக்க வேண்டியது. இது இ பப்ளிஷனை பற்றி படிச்சிருக்கோம். இனி வர்ற வீடியோவில் மற்ற பர்ச்சேஸ் ப்ரொசீஜரை பற்றி பார்ப்போம். டெண்டரிங் ஒரு ஒரு டெண்டராகவும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.